மங்களாரத்தி காட்டுகின்றோம் மங்கையர் கண்ணி அகிலாண்ட ஈஸ்வரிக்கே. மங்களாரத்தி காட்டுகின்றோம் மங்கையர் கண்ணி அகிலா தேவருக்கும் வானை வளைத்து நிற்கும் தம்பி முருகனுக்கும் அங்கைய கண்ணி அகிலாண்ட ஈஸ்வரிக்கே. ஆதிமூலத்திற்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கும் மங்களம்மா வீட்டிற்கும் புவனேஸ்வரிக்கும் மங்களாரத்தி காட்டுகின்றோம், மங்களாரத்தி காட்டுகின்றோம். தீரும் மதுரை மீனாட்சிக்கும் பங்கஜ மலர் நின்ற ஸ்ரீ புவனேஸ்வரிக்கும் ஆனந்தமயமான ஆதிமூலத்திற்கும் அம்பிகை வடிவான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கும் இருளற்றும் திருப்பதி ம மலைவாசனுக்கும் அருளொளி கூற்றிடும் அஷ்டலட்சுமிக்கும் ஆனை முகத்தானுக்கும் தம்பி முருகனுக்கும் வானை வளைத்து நிற்கும் பிரம்மாதி தேவருக்கும் மங்களாரத்தி காட்டுகின்றோம் மங்கைய கண்ணி அகிலாண்ட ஈஸ்வரிக்கு. ஸ்ரீ வித்யா ரூபியான சின்மயி பாதம் தன்னில் பூவிரைத்து அன்பு செய்து புனித மந்திரம் ஜெயிப்போருக்கு பாவங்கள் ஏது, வினைப்பவம் ஏது, ஆபத்து வருவதாகி அருள்மோடு செல்வமோடு சேவித்து புவிமேல் போக சித்தி முக்தியும் பெறுவர். சத்தியம் முனியாயின் சொல்வது பாசார மொழியல்ல சாரதி சாரம். புகழும் பாக்கியம் யோக்கியம் வாக்கில் பொருந்தும் வித்தையும் திருந்தும் புத்தியும் திகழும் போகம் யோகம் முதலாய் சிறந்த சித்தியும் நிறைந்த அரசை உகந்து எங்கனும் வியாபித்துரைந்த மந்திர ரூபி மகிழ்ந்து சிவனோடு மேதி மலர்ந்த மலரி புவிட்டகம் தெளிந்து பத்து மச்சம் அச்சரங்கலசமோதி. ஸ்ரீ வித்யா ரூபியான சின்மயி பாதம் தன்னில் பூவிரைத்து அன்பு செய்து புனித மந்திரம் ஜெயிப்போருக்கு பாவங்கள் ஏது, வினைப்பவம் ஏது, மகத்துவமுள்ள மந்திரம் நான்கு மறைகளும் உண்மையாக சொன்னது. இகத்தில் போகம் பரத்தில் முக்தி எதுவும் தந்திடும் படர்வினையாவும் அகற்றிடும் பொருளெல்லாம் அழைத்திடும் மிகு நல்லார் புகந்திடும் சுவையில்லார் புறப்பதற்கு இடமில்லா மகத்துவம் இதை கேட்ட பேரும் மங்களம் சுகம் பெறுவர். ஸ்ரீ வித்யா ரூபியான சின்மயி பாதம் தன்னில் பூவிரைத்து அன்பு செய்து புனித மந்திரம் ஜெயிப்போருக்கு பாவங்கள் ஏது வினைப்பவம் ஏது?